வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் அறுவடை இருக்குது. கத்திரிக்காய் இருக்குது, கொத்தவரை இருக்குது, அப்புறம் எல்லா செடியிலையும் பூ இருக்குது. அறுவடை பண்ணிக்கலாம். என்னோடய தோட்டத்தில் வந்து ஒரு நாள் கூட பூ இல்லாத நாளே கிடையாது. மெயினாக இந்த பன்னீர் ரோஸு, இந்த பன்னீர் ரோஸு, சாதா ரோஸு, இதுங்க எல்லாமே அழகாக எனக்கு டெய்லியுமே பூத்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம வீட்டு பூஜை அறைக்கு டெய்லியும் பூக்கள் கிடைக்கிது. நான் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியெல்லாம் பூஜை பண்ணுறதில்ல, வெள்ளிக்கிழமை பண்ணுவேன். இடைப்பட்ட நாளில் அமாவாசை இந்த மாதிரி நாளெல்லாம் பண்ணுவேன். அப்புறம் பிரதோஷ நாளில் பண்ணுவேன். மற்றபடி இடையிலெல்லாம் பண்ணுறது இல்லைங்க. கேட்குறவங்களுக்கு கொடுப்பேன். இன்றைக்கி பூ அறுவடை பண்ணிக்கலாம். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பூக்கள் அறுவடை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காய் அறுவடை பண்ணலாம். என்னோடய வீடியோஸ் வந்து நிறைய பேர் பார்த்து சப்போர்ட் பண்ணுறீங்க, எனக்கு டவுட்டும் கேட்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கும் டவுட்டும் சொல்கிறீங்க, ரொம்ப நன்றி. எவ்வளோ அழகாக பாருங்கள், குண்டு குண்டாக. நமக்கு இந்த அளவுக்கு பூக்கள் கிடைச்சா போதும். ஒரு கையில் ஃபோனும் ஒரு கையில் அடு அறுவடை பண்ணுறதுனால வீடியோ எனக்கு சரியாக தெரியுதான்னு தெரில. ஊற வச்சு ரெண்டு நாள் ஆச்சு. வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு எனக்கு வேணுங்கிற அளவுக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கும் வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கோங்க. எத்தனை செடி இருக்கோ அத்தனை செடிக்கு வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கோங்க. அதில் தான் நிறையா சத்துக்கள் இருக்குது. அப்புறம் வேஸ்ட்டு காய்கறி வேஸ்ட்டு பண்ணாதீங்க. மெயினாக காய்கறி வேஸ்ட்டு பண்ணாதீங்க. அப்படியே கூட செடிங்களுக்கு கொடுங்க, இல்லாட்டி கம்போஸ்டிங் பண்ணி கொடுங்க. பூ எடுத்திருக்கு கத்திரி செடி, ஒவ்வொரு பூவும் பிஞ்சு இருக்குது. செடியும் நல்லா பெருசாகுது. என்ன ஒன்று, இந்த ரோஸ் செடி எதனா பாதிப்பாகுமான்னு பார்க்குறேன். பார்த்திங்கன்னா அது பாதிப்பாகுமா அப்படி தான் தெரியுது. எனக்கு பிடுங்குறக்கும் மனசு வரமாட்டேக்குதுங்க. சின்னதுலேயே பிடுங்கியிருந்தா ஆயிருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகான பூக்கள். செவ்வந்தி செவ்வந்தி வந்து ஒரு செடி வச்சு நல்லா பெருசாயிருச்சு. மூணு பூ செம்மையாக இருக்குது. அந்த பக்கம் பறிக்கிறது காட்ட முடியாது. வெள்ளை கலர் ரோஸ், இது இன்னும் நல்லா கொஞ்சம் பூக்கட்டும். அடுத்த தடவை அறுவடை பண்ணிக்கலாம். அப்பயும் ஒன்று ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஒன்று மாதிரி நல்லா அழகாக பூத்துருக்கு. பூ பறிக்கிறதுக்குள்ளே சீலியெல்லாம் இழுக்குதுங்க.
அப்புறம் போன வீடியோவில் வந்து திராட்சை கொடியை பற்றி ரெண்டு டைம் சொல்லியிருக்கேன். எனக்கு ஃபஸ்ட்டு எடுத்தது மறந்துட்டேன். அப்புறம் வீடியோ பார்க்குறப்ப தான் அச்சச்சோ திராட்சை கொடியை பற்றி ரெண்டு டைம் சொல்லியிருக்குமே அப்படின்னு யோசனை வந்துச்சு. சாரி, உங்களுக்கு போர் அடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பாருங்கள், இப்போ வச்ச செடி, இது ஃபஸ்ட்டே வச்சது நல்லா வருது பார்த்தீங்களா? மொட்டுக்களான வைக்கல, செடி நல்லா இருக்குது. செவ்வந்தி செவ்வந்தி பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ இங்கே வச்சுருக்கிற செவ்வந்தி காட்டுறேன். இது வந்து வெள்ளை கலருன்னு சொல்லி வச்சேன், பதியம் போட்டேன். ஆனால் நமக்கு இப்போ வெள்ளை கலரு வேறு எந்த கலருமே செட் ஆக மாட்டேங்குதுங்க. இந்த கத்திரி ப்ளூ தவிர வேறு எந்த செவ்வந்தியும் நமக்கு செட் ஆகலை. பாருங்கள் எப்படி இருக்குது. புதினாவும் பாருங்கள் நல்லாயிருக்கு. நான் இந்த பக்கம் வைக்காட்டியுமே நல்லா தளிர்கள் எடுத்து அப்படியே இந்த பக்கம் வந்துச்சுன்னா அப்படியே ஃபுல்லாக பரவிடும். இங்கே ஒன்று இருக்குது, அப்புறம் இங்கே ஒன்று இருக்குது. கொஞ்சம் நல்லா டப்பா பூரா வந்துரும்னு நினைக்கிறேன். அப்புறமேட்டுக்கு இங்கே பாருங்கள், அத்திப்பழம் கட் பண்ணி விடலை, அதுவாக தளிர் எடுத்து மறுபடியும் அத்தி வச்சிட்ருக்காங்க. ஒரு நாலஞ்சு தளிர் எடுத்திருக்கு. ஒன்று ரெண்டு உள்ளேயே இன்னொன்று இருக்குது. அப்புறம் இங்கே ஒன்று ரெண்டு தளிர், இங்கே ஒரு தளிர், இங்கேயே இங்கே ஒரு தளிர், மேலே ஒரு ரெண்டு தளிர் எடுத்திருக்கு. ஸ்வீட் மினி ஆரஞ்சில் ஒரு ஐம்பது பிஞ்சுக்கு மேலே நிற்கும், குத்து மதிப்பாக சொல்கிறேன். நின்று இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், உள்ள வரைக்கும் காட்டுறேன். ஒரு ஐம்பது பிஞ்சிக்கு மேலேயே இருக்கும், எல்லா பக்கமுமே இருக்குது. அதில் எத்தனை போகுதோ எத்தனை வருதோ தெரியல, ஆனால் எல்லாம் வரும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸ்வீட் லெமன்லேயும் நிறையா பிஞ்சி காய் பூவும் பிடிச்சிட்ருக்கு. இங்கே பாருங்கள், பூவுமே நல்லா வருது. நான் வந்து சத்துக்களுக்கு காய்கறி, வெங்காயத்தோல், இந்த மாதிரி பூ, சாமிக்கு போட்ட பூ, இந்த மாடி தோட்டத்தில் கூ கூட்டுற சருகு கிருகு எல்லாத்தையும் கொண்டாந்து போட்டு நல்லா கிளறி விட்ருவேன். தண்ணி ஊற்றிட்டே இருப்பேன் ஒரு பத்து நாளைக்கு. அதுக்கப்புறம் கிளறி விடுவேங்க. எல்லாம் நல்லா வந்துகிட்ருக்கு. இதுலேயுமே பிஞ்சு பிடிச்சி காய் அப்பப்போ வரும் கொய்யாக்காய். ஆனால் அடினியம் வெயில் இருக்கட்டும், அடினியம் எப்போவுமே வெயிலில் இருந்தால் தான் நல்லா வரும்னு சொன்னாங்க. அதனால் கொண்டாந்து நான் வெயிலில் வச்சுருக்கேன்.
இடம் இல்லாததுனால ஏதோ ஒரு சந்து பொந்தில் வச்சுருக்கேன் நம்ம பழச்செடிங்களுக்கு பக்கமாக. சப்போட்டாவும் நல்லா பெருசாகிட்டுருக்கு, காய் ஒன்றும் வரல. இந்த ட்ராகனும் நல்லா இருக்குது. கத்திரிக்காய் பிஞ்சு பூ இப்போ தான் எடுத்துகிட்ருக்கு. இந்த முள் கத்திரி இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பெருசாகட்டும். இங்கேயே இன்னொன்று இருக்குது பாருங்கள். சரிங்களா? இந்த பழைய செவ்வந்தி இது இப்போ போட்டிருக்கிற பதியம், இதுவும் தளிர் எடுக்கும்னு நினைக்கிறேன். ஒன்று எடுத்திருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த கத்திரிக்காய் ஒரு மாதிரியாக இருக்குது. இதை பறித்து இங்கே ஒன்று கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள், முள் கத்திரி. அப்புறம் இந்த செவ்வந்தியும் தளிர் எடுக்கும், இப்படி தான் இருக்கும். ஆனால் தளிர் எடுத்துக்கோங்க. இங்கே வச்ச டேபிள் ரோஸும் நல்லா இருக்குது. இதெல்லாம் மாற்றணுங்க. இந்த கத்திரி யூஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன் கத்திரிக்காய், அதனால் அதில் போட்டுடலாம். நான் இப்போ இங்கே கத்திரிக்காய் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். இந்த கொத்தவரையிலே வச்சுட்டு இந்த பாலக்கீரை பாலக்கீரையிலே வச்சுருக்கேன். அச்சோ, பிஞ்சியே பறிச்சிட்டனே. அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து திராட்சை கொடி வச்சு பத்து வருஷம் ஆகுதாம்மா. அவங்க திராட்சை கொடி வச்சு பத்து வருஷம் ஆகுதாம்மா. இப்போ தான் ஒரு நாலஞ்சு கொத்து வச்சுருக்கு, இப்போ தான் பூ பிஞ்சு வச்சுருக்குன்னு சொன்னாங்க. நான் வச்சு ஒன்றரை வருஷம் கழித்து இப்போ தான் வந்திருக்கு சிஸ்டர். என்னோடய வீடியோ ரெகுலராக பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தான் வச்சுருக்குங்க. அதுவும் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் வச்சுருக்கு. கொஞ்சம் எருவெல்லாம் கொடுத்தேன், இந்த காய்கறி வேஸ்ட் கொடுத்தேன் பாருங்கள். சொத்தை காய்கறி வேஸ்ட் கொடுத்தேன். அப்புறம் நிறைய இந்த ஒன்றரை வருஷத்தில் சத்துக்கள் கொடுத்துட்டே தான் இருந்தேங்க. எத்தனை கத்திரிக்காய் ஒரு கால் கிலோவுக்கு பக்கமாக வருமா அப்படி இருக்குங்க. அவ்வளோதான். இதில் ஒன்று இருக்குது. எனக்கு வாரத்துக்கு மூணு நாள் அறுவடை கிடச்சிட்டே தாங்க இருக்குது கத்திரிக்காய். ஒரு நாலஞ்சு செடி வச்சுட்டா நம்ம தேவைக்கு கத்திரிக்காய் கிடைக்கிது. அதுலேயே பாருங்கள், இங்கே ஒன்று மறைஞ்சிட்ருக்காங்க பார்த்தீங்களா?
இங்கே ஒன்று இருக்கு. இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒன்று இருக்குது, ஒரு பிஞ்சு இருக்குது. இதுலேயுமே பிஞ்சு வச்சுருக்குங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அருமையான கத்திரிக்காய் காக்கெல்லாம் கிடச்சிருக்கு. இப்போ கொத்தவரங்காய் கொஞ்சமாக தான் இருக்கும். இது ஏன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அறுவடை பண்ணிகிட்டே இருக்கணும். இல்லைன்னா கொத்தவரங்காய் முத்தி போயிடும். முத்திருச்சுன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் நானும் பறித்து ஏதாவது ஒன்று கூட போட்டுருவோங்க. காய் பாருங்கள் நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள் ஒரு ஒரு காய் எவ்வளோ நெத்த சுட்டுருக்கு. பிஞ்சு நிறைய இருக்குது. அவ்வளோதான். அருமையான கொத்தவரை அறுவடை கிடச்சிருக்கு. கத்திரிக்காய் கிடச்சிருக்கு. இங்கே பார்த்தீங்களா ரெண்டே ரெண்டு பூ இருக்குது. இந்த தானாக முளைச்ச முல்லைப்பூ, கருவேப்பந்தழை செடி. இதில் ஒரு கொத்து வந்து நான் விதைக்காக விட்டுட்டேன். என்கிட்ட விதையும் இல்லை. அதிலே கத்திரி செடி இருக்குது. சரி, இந்த ரெண்டு செடியும் விதைக்காக விட்ருக்கேன். கொத்தவரை நான் மாடியும் கூட்டி ஒரு வாரம்தான் ஆகுது. மறுபடியும் பாருங்கள் குப்பை ரொம்பிடுச்சு. பிரண்டை, இது கோவக்காய் பிரண்டை கட் பண்ணணுங்க அடுத்த வீடியோவில் தான். பூத்து முடிஞ்சிச்சு பாரிஜாதம். இதுக்கு மேலே மொட்டுக்கள் ஒவ்வொன்றும் வச்சுருக்கு, வந்தால் தான் பாருங்கள். இதெல்லாம் மொட்டுக்கள் தான். நான் திராட்சை கொடி பற்றி சொன்னேன் இல்லைங்க, இங்கே பாருங்கள். இப்போ தான் ஒரு நாலஞ்சு போன வீடியோவில் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி அந்த பக்கமும் நல்லா வந்துட்டுருக்கு. இதே மாதிரி தான் இருவாச்சி மல்லி.
எனக்கு ட்ராகனுக்கு செட் ஆகலை. அந்த அம்மா எப்படி பத்து வருஷமாக வரலன்னு சொன்னாங்களோ அந்த மாதிரி நான் ட்ராகன் வச்சு ரெண்டு வருஷம் ஆகுதுங்க. ரெண்டு வருஷத்தில் இப்போ ஒரு அஞ்சாறு பூ விட்ருக்கு. அந்த அஞ்சாறு பூவுலேயுமே ஒன்று கூட நிலைக்கல. ஒரே ஒரு பூவை கூட வரவே இல்லைங்க. இப்போ கீழே விழுந்துருப்பு பாருங்கள், கொட்டிருச்சு. இன்றைக்கி ரெண்டு பூ பூத்துருக்கு. இங்கே பார்த்தீங்களா, எல்லாமே காஞ்சி பழுத்து போச்சு. எனக்கு ஒரு பூவை கூட வரமாட்டேங்குது, காயும் வரமாட்டேங்குது. இந்தா பாருங்கள், பூவுங்கிற காயை பற்றி சொன்னேங்க. பூ வருது, காய் வரமாட்டேங்குதுங்க. ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணியும். அவ்வளோதாங்க, இன்றைக்கான அறுவடை முடிஞ்சுங்க. என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க. என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாப்பி கார்டனிங் ஃப்ரெண்ட்ஸ், பாய். இவ்வளோ அறுவடை கிடச்சிருக்குங்க, மகிழ்ச்சி.